எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பது நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு பதினஞ்சு நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னோட நன் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பயிற்சி. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதம் தான். ஏன் அப்படின்னா, சூரிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி. லாபாதிபதி அப்படின்னாலும் சில நேரங்களில் மாரகாதிபதி. மாரகாதிபதிங்கும்போது சூரிய தசை வரும்போது தான், அதுவும் உங்களோட லக்னம் பார்க்கணும். லக்னம் மாறும்போது இதே மாதிரி தான் இருக்குங்கிறது கிடையாது. அந்த வகையில் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு லாபாதிபதி. இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு ராகுவோட சேர்ந்துக்கிட்டு ஒரு தைரியத்தை கொடுத்தார். உத்தியோகத்திலே பெரிய தைரியம், அசாத்திய துணிச்சல், அசாத்திய தன்னம்பிக்கை, அசாத்தியமான ஒரு உற்சாகம். தொழில் வியாபாரத்துலேயும் அப்படிதான். இப்படித்தான் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு ஒரு ரவுண்டு வந்தீங்க. ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு சில சத்ரு ஜெயமெல்லாம் உங்களுக்கு கொடுத்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. மனசில் தைரியம் வந்தது, பெரிய விஷயம், எல்லாம் நிறைய சாதனை பண்ணீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கலத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். லாபாதிபதி உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். அதுவும் ஏழாம் இடத்துல. அதுவும் இப்போ ஏழாம் இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். குரு பகவான் என்னதான் உங்களுக்கு பகை கிரகம், சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் இருக்கிற இடம் அற்புதமாக இருக்குது, பார்க்குற பார்வை அற்புதமாக இருக்குது, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. எதிர்பாராத ஒரு வருமானம்லாம் வந்துட்டு தான் இருக்குது. காசே இல்லைன்னு நினைப்பீங்க, காசு வரும். காசு வேணும்னு நினைப்பீங்க, காசு வராது. இந்த மாதிரியே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஓரளவுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வகையில் இந்த குரு பகவானோட சேர்ந்துட்டு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷராசியில் உச்சமடைஞ்சு இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்கு குரு பகவான் போயிடுறார். ஆனால் மேஷராசியிலேயே பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதமான ஒரு பரிபாலனம் ஏழாம் இடத்துல. நண்பர்கள் இந்த நேரத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். நண்பர்களின் உதவி பார்த்தீங்கன்னா அற்புதமாக அந்த நேரத்துக்கு கிடைக்கும்.
எடுக்கிற காரியங்கள் இப்போ அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையும் ஓரளவுக்கு, ஏன்னா நெருக்கடிகள் குறையும். இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு உத்தியோகத்தில் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. அந்த வேலையை அற்புதமாக செய்வீங்க. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாள். அவங்க அனுசரணையாக இருந்தாலே உங்களுக்கு வேண்டிய உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுமாதிரி புதுசாக வேலை தர்ற குழந்தைகளுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். மனசில் முதல்ல தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், உற்சாகம் இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சில பேருக்கு உண்டாகும். அடிஷ்னல் ஒரு தொழிலை ஆரம்பிப்பீங்க. ஒரு தொழிலை போயிட்டு இருப்பீங்க, அந்த தொழிலை விரிவுபடுத்தலாம், அந்த தொழிலை விரிவுபடுத்தலாம், இல்லைன்னா வேறு தொழில் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிந்தனை உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமாக செயல்படுத்துவீங்க. முயற்சிகளை அப்படியே மு முடுக்கி விடுவீங்க. ஏன்னா முப்பது நாள் வரைக்கும் குரு ஸ்ட்ராங்காக இருக்கார். அதுக்கப்புறம் சூரிய பகவான் தனியாக உச்சம் அடைஞ்சிடுறார். நல்லா அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். பிரச்சனைகளை குறைக்க போகிறார். லாபாதிபதி, உத்தியோகத்தில் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் கை கொடுப்பாங்க. எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் தேடி வரும். புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். கலைத்துறை நண்பர்கள் துலாம் ராசியில் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான்ங்கிறதுனால கலைத்துறையில் இருப்பீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை இந்த கலைத்துறை நண்பர்களுக்கு கொடுப்பார். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ சாதகமாக இருக்கிறதுனால ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சு ஏதாவது ஒரு பண்ணலாமான்னு ஒரு பிளான் பண்ணுவீங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். மனசில் சந்தோஷம் இருக்கும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் உங்களுக்கு வேணும், இன்னும் அதிகமாக இருக்கணும், நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு ஆசாமிகள். அப்படி இருக்கும்போது இந்த சூரிய பகவான் லாபாதிபதி மேஷராசியில் உச்சமடைஞ்சு அற்புதமான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு பண்ணணும். எப்படின்னா நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். ஒன்பது சுற்று சுற்றிட்டு வரணும். நவகிரகத்துக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி சூரிய பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு ஒம்பது சுற்று சுற்றிட்டு வரணும். தினந்தோறும் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கோ, ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மேஷராசியில் உச்சமடையும் சூரிய பகவான் உங்கள் ராசியில் நீச்சம், ஆனால் மேஷத்தில் உச்சம், உச்சம் அடைஞ்சு நேராக உங்கள் ஜென்ம ராசியை தான் பார்க்குறாரு. சில நேரங்களில் கோபம் வரும், ஆனால் அந்த கோபத்துலேயும் ஒரு குணம் இருக்கும். அந்த வகையில் இந்த மேஷராசியில் உச்சமடையக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.